தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அதிர்ச்சியான ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. என்ன அறிக்கை அப்படின்னா, தமிழக அரசாங்கத்துடைய குற்ற வழக்குகள் துறை இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய இயக்குநராக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமானவரான ஹாசன் முகமது ஜின்னா அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டிருக்காரு. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இந்த ஹாசன் முகமது ஜின்னா இருக்காருல்ல, அவரு திமுகவுடைய இளைஞர் அணியுடைய துணை செயலாளராக வந்து அந்த பொறுப்புல வந்து இருந்தாரு. திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே அவருக்கு தலைமை குற்றவியல் வழக்கறிஞராக அவரை வந்து அப்பாயிண்ட் வந்து பண்ணாங்க. இப்ப 3 வருஷத்துக்கு பிறகு இவர் அவரை வந்து இப்ப இயக்குநராக வந்து நியமனம் செஞ்சிருக்காங்க. அவரை நியமனம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே கடந்த 6 மாத காலமாக அந்த போஸ்டிங்ல யாரையுமே வந்து நியமிக்காம ஸ்டாலின் அவர்கள் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் அடுக்கடுக்காக குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாரு. முக்கியமா அடுத்து என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, சட்டம் ஒழுங்கு தமிழகத்துல ரொம்ப மோசமா வந்து போயிருச்சு. சட்டம் ஒழுங்கு சீர்குலைய பல கேசஸ்ல திமுகவினருக்கு நேரடி தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல இப்போ குற்ற வழக்குகள் துறையுடைய இயக்குனராக 3 வருஷத்துக்கு முன்னாடி திமுகவுடைய இளைஞர் அணியுடைய பொறுப்புல இருந்தவரை இப்ப வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சந்தேகம் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இந்த போஸ்டிங்க்கு எவ்வளவோ மூத்த வழக்கறிஞர்கள் இருக்காங்க இந்த போஸ்டிங் போறதுக்கு, அதை விட்டுட்டு திமுகவை சேர்ந்தவருக்கு தான் இது மாதிரியான போஸ்டிங் கொடுக்கணுமா? திமுகவை சேர்ந்தவருக்கு போஸ்டிங் கொடுக்கணும்னா உங்களுடைய கட்சிக்குள்ள வந்து கொடுத்துக்கோங்க, ஏன் கவர்மெண்ட் பதவிகளில் போஸ்டிங் கொடுக்குறீங்க அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுக்கு பேர் தான் அதிகார துஷ்பிரயோகம் அப்படிங்கிற வார்த்தையையும் பயன்படுத்தியிருக்காரு. இப்ப அண்ணாமலை அவர்களுடைய அறிக்கை தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். udhayanithi ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. என்ன காரணம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாராளுமன்றத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து ஒரு டேட்டா வந்து கொடுக்குறாரு. அந்த டேட்டால இந்த கேலோ இந்தியா திட்டம் வந்து தொடங்கப்பட்டதுல இருந்து எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவை வெளியிட்டிருக்காரு. அந்த டேட்டாவை பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு, குஜராத்துக்கெல்லாம் 400 கோடி ரூபாய் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப தாராளமாக கொடுத்துருக்காங்க. இதே நீங்கள் தமிழ்நாடுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 20 கோடி ரூபாய் தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. வெறும் 20 கோடி தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நாங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவு கேம்ஸை வந்து நடத்திக்கிருக்கோம். செஸ் போட்டி நடத்திக்கிருக்கோம், ஹாக்கி போட்டி நடத்திக்கிருக்கோம், ஸ்குவாஷ் போட்டியெல்லாம் வந்து நடத்திக்கிருக்கோம். இந்தியாவுடைய விளையாட்டுத்துறையுடைய முகமாக தமிழ்நாடு வந்து மாறிடுச்சு. அப்படிப்பட்ட தமிழ்நாடுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கேலோ இந்தியா திட்டத்தில் 20 கோடி ரூபா தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதே பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் எவ்வளவு நிதி தாராளமாக ஒதுக்குறாங்க. பாஜக அரசாங்கத்தை கண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி udhayanithi ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு பதிவு போட்டிருக்காரு. பாஜக என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த கேலோ இந்தியா திட்டம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட திட்டம் தெரியுமா? இது டிமாண்ட் ட்ரிவன் ஸ்கீம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. Khelo India scheme is a demand driven scheme under which projects are sanctioned regularly on the basis of proposals received from various state and union territory governments அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதாவது என்ன தெரியுமா, மாநில அரசாங்கம் இல்ல யூனியன் டெரிட்டரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இது மாதிரி ஃபஸ்ட்டு ப்ரொப்போசலை வந்து முன்வைக்கணும். எங்கள் மாநிலத்தில் இவ்வளவு விளையாட்டு வீரர்கள் இருக்காங்க, இந்தந்த பயிற்சிகள் வந்து எடுத்துக்கிருக்காங்க, அவங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நாங்கள் வந்து நிதி ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அதுக்காக எங்களுக்கு இவ்வளவு ஃபண்டு வந்து தேவைப்படுது, இவ்வளவு கேம்ஸ்க்கு இவ்வளவு ஃபண்டு தேவைப்படுது அப்படின்னு மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ப்ரொப்போசலை வந்து முன்வைக்கணும். அப்படி ப்ரொப்போசலை முன் வச்சா மத்திய அரசாங்கம் அந்த ப்ரொப்போசலுக்கு ஏற்ப நிதியை வந்து ஒதுக்கீடு செய்வாங்க. 20 கோடி ரூபா தான் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குன்னா அப்போ மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட எந்த ப்ரொப்போசலும் ஒழுங்காக முன்வைக்கல அப்படிங்கிறத அர்த்தம். நீங்கள் ஒழுங்காக ப்ரொப்போசலை முன் வச்சிருந்தா ஒழுங்காக நிதி வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதில் வந்து கொடுக்குறாங்க. இந்த டாபிக் பேச பொருளாக மாறி இருக்கு. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.